Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, உலகத்தினுடைய ஒட்டுமொத்த அமைதி இருக்கு இல்லையா, அந்த ஒட்டுமொத்த அமைதியுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கெடுத்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற தைரியம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என் தலைவன் ட்ரம்ப்புக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் வந்துட்டு ரஷ்யா உக்ரைன் போர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நிறுத்துறேன். அதை தாண்டி இந்தியா பாகிஸ்தான் போரை நான் நிறுத்திட்டேன். இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 7 போர்களை நான் நிறுத்தியிருக்கேன் அப்படின்ற மாதிரி பல காரணங்களை சொல்லி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்காரு டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு பக்கத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சைக்கோ மைண்ட் செட்டில் கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பாகிஸ்தான் வேற அதுக்கு ஏற்ற மாதிரி ஒத்து ஊதுற மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னா டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேற்றுலேருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்றதுக்கு தகுதி வாய்ந்தவர் தானா. இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமைதிக்கான நோபல் பரிசை கேட்கறது அளவுக்கு வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பல விவாதங்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பொதுவெளியில் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்குமே டொனால்ட் ட்ரம்ப் பண்ணக்கூடிய அட்ராசிட்டிஸ் அப்படின்றது என்னவா இருக்குது, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஏன் திடீர்னு அமைதிக்கான நோபல் பரிசு மேலே ஒரு ஆர்வம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள், அதை தாண்டி என்ன பண்ணாதான் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான அந்த நோபல் பரிசு அப்படின்றது கிடைக்குன்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் மறுபடியும் அதிபரானா ரஷ்யா இருக்கு இல்லையா, ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான போர் அப்படின்றத நான் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாகவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் நேரங்களில் பேசிக்கிட்டு இருந்தாரு டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சொன்ன மாதிரியே வந்துட்டு என்னதான் அதிபர் ஆனாலும் ஜெலன்ஸ்கி இருக்கார் இல்லையா, ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு புட்டினை கூப்பிட்டுலாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட பார்த்தோம் அப்படின்னா அவருடைய பேச்சை ரெண்டு பேருமே மதிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஜெலன்ஸ்கி வந்துட்டு ட்ரம்ப் சொல்றதுக்கு உடன்படுறேன் கட்டுப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் கூட புட்டின் இருக்கார் இல்லையா, இல்லை ட்ரம்ப் அதெல்லாம் வந்துட்டு சரியாகாது, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்ற மாதிரி ட்ரம்ப்புக்கு டைரக்டாகவே வந்துட்டு பார்த்தோம்னா இந்த விஷயத்துக்குள்ள தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யா இருக்கு இல்லையா, ரஷ்யா உக்ரைன் போற இன்னும் தடுக்க முடியாம அமெரிக்கா தள்ளாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் இருக்கு இல்லையா, ஸோ ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மே ஜூன் அந்த மாசங்கள்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வரக்கூடிய அளவுக்கு வந்துட்டு முட்டிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் அடிபணிஞ்சு வந்ததுனால இந்தியா அந்த போர் இருக்கு இல்லையா, அந்த தாக்குதல்கள் அப்படின்றதெல்லாம் நிப்பாட்டியிருந்தாங்க. பட் உடனடியாக உள்ள வந்த டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தோம் அப்படின்னா இல்லை இல்லை அந்த போரை நான் தான் மத்தியஸ்தம் பண்ணி முடிச்சு வச்சேன், நான் தான் வந்துட்டு நடுவில் உட்கார பேசி முடிச்சு வச்சேன். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் வந்துட்டு நடந்திருக்கும். நான் வந்துட்டு பல விஷயங்களை பேசி முடிச்சு வச்சேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு 40-50 டைம் சொன்னாலும் இந்தியா அதை ஏற்றுக்கல அப்படின்னே சொல்லலாம். ஸோ எங்களுடைய நாட்டு விஷயத்துக்குள்ள மூணாவதாக ஒரு நாடு அப்படின்றத நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம். பாகிஸ்தானே கீழே இறங்கி வந்ததுனால தான் நாங்கள் போரை நிப்பாட்டினோமே தவிர ட்ரம்ப் சொன்னதுனாலலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவும் தொடர்ந்து அறிவிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் பல நாடுகளுடைய போர் அப்படின்றத வந்துட்டு நான் நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். ஸோ இதெல்லாம் சொல்லி தான் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு இருக்கு இல்லையா, அதை கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாகிஸ்தான் இன்னொரு பக்கத்தில் இஸ்ரேல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு நம்ம ட்ரம்ப்புக்கு கூஜா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கூஜா தூக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் சோகை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியா கூட உரண்டை இழுத்தது பாகிஸ்தான் தான். இன்னுமே வந்துட்டு பாலஸ்தீனத்து மேலே இஸ்ரேல் சகிச்சுக்க முடியாத அளவுக்கு காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல் அப்படின்றத நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இத்தனைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜூன் மாசத்துல ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவரை வந்துட்டு நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்யணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொன்ன அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா ஈரானினுடைய அணு உலைகள் இருக்கு இல்லையா, அணு தளங்கள்னு சொல்லிட்டு அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய தளங்கள், அது மேல குண்டு பொழியுது அமெரிக்கா அப்படின்னு சொல்லலாம். ஸோ அமெரிக்கான பரிசை கேட்டுக்கிட்டு இருக்க போதே நீங்க குண்டு பொழியிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாடா அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் திட்டவட்டமா ட்ரம்ப்புக்கு இந்த டைம் அமைதிக்கான நோபல் பரிசு கிடையாது அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் ட்ரம்ப் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உலக அளவில் நான் பல அமைதியை ஏற்படுத்தியிருக்கேன், பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கேன், எனக்கு நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சரி ஓகே, அப்படி என்ன பண்ணாதான் வந்துட்டு ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சரி ஓகே, ஒரு பக்கத்துல ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, ட்ரம்ப் தான் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. அப்படி என்ன பண்ணாதான் வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இந்த உலக நாடுகள் அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ட்ரம்ப் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ யாராலையுமே தடுக்க முடியாத ஒரு போரா ரஷ்யா உக்ரைன் இருக்கு இல்லையா, அதுக்கு இடையிலான போர் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய போர் அப்படின்றது இருக்கு இல்லையா, உலக நாடுகள்லாம் வந்துட்டு பல நாடுகள் பார்த்தோம் அப்படின்னா பாலஸ்தீனத்தை ஒரு நாடாவே அங்கீகரிச்சு இஸ்ரேலுக்கு நெருக்கடி அப்படின்றத கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவருடைய அதிகாரத்தினுடைய உச்ச வரம்பு அப்படின்றத பயன்படுத்துறாரு அப்படின்ற பட்சத்துல இஸ்ரேலுடைய போரையும் ரஷ்யாவுடைய போரையும் அவர் முடிவுக்கு கொண்டு வந்தாரு அப்படின்னா அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலருக்கான அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்றது அறிவிக்கப்படுறதும் அது ரொம்ப பெரிய சர்ச்சைகள்ல சிக்கிறது இருக்கு இல்லையா. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒபாமாக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டப்பே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எதுக்குடா இவருக்கு நோபல் பரிசு அனௌன்ஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகள்லாம் இந்த விருது அறிவிப்புல சகஜமா நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ ட்ரம்ப் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு சும்மா தூக்கி கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த டைம் அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு தனி ஒரு மனுஷனுக்கா இல்லாம இது வரைக்கும் தொடர்ந்து சமூக சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அப்படி இல்லை அப்படின்னா அதை தாண்டி வந்துட்டு இந்த NGOஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, தன்னார்வலர்கள் மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு கொடுக்கலாம் அப்படின்ற முடிவுல வந்துட்டு நோபல் பரிசு கமிட்டி குழு இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு முடிவுல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை ட்ரம்ப் ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது போராடி கீராடி நம்ம வந்துட்டு இந்த நோபல் பரிசு அப்படின்றத வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கனவு காணுகிட்டு இருக்கும்போது அதில் கல்லெடுத்து எறிஞ்சிருக்காங்க நோபல் பரிசு குழுவினர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நார்வேல இருக்கக்கூடிய பாராளுமன்றம் இருக்கு இல்லையா, அவங்க தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 பேர் கொண்ட குழு அப்படின்றத அமைப்பாங்க. அந்த 5 பேர் கொண்ட குழு தான் வந்துட்டு யார் யாருக்கு எந்தெந்த துறையில நோபல் பரிசு, ஒரு 6 நோபல் பரிசுகள் இருக்கு, இயற்பியல், வேதியியல் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு 6 துறைகள்ல. ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மற்ற துறைகளில் வந்துட்டு இந்த நோபல் பரிசு அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணும்போது ரொம்ப பெரிய சலசலப்புகள் எழாது. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு அறிவியல் சார்ந்த விஷயங்கள். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க அச்சீவ் பண்ணியிருப்பாங்க, அந்த அளவுக்கு அவங்களுடைய கண்டுபிடிப்புகள் முக்கியமானதாக இருந்திருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு அவங்களுடைய கோட்பாடுகள் வந்துட்டு மாற்றி போடக்கூடிய ஒரு கோட்பாடுகளாக இருந்திருக்கும். உலகம் இது வரைக்கும் புதுசாக வந்துட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்திருக்கும். பட் இந்த அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்றதுக்குள்ளேயும் இருக்கு இல்லையா, இந்த அமைதிக்கான நோபல் பரிசுக்குள்ள மட்டும் அரசியல் ரொம்ப ஆழமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப் எனக்கான அந்த அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்றத எனக்கானதா கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காப்ல. ஸோ ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசு கேட்கறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். டாடா, பை பை.